The baby in yellow விளையாட போகிறோம். இப்போ வந்துட்டு feed the baby what the what feed. நம்ம வந்து ஆல்ரெடி பிளாக் கேட் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதை பார்க்கலன்னா பார்ட் 1 தான் நாங்கள் போட்டிருக்கோம். பார்ட் 2 அண்ட் பார்ட் 3 வந்துட்டு உங்களுக்கு வரும் கூடிய சீக்கிரமாக. எவ்வளோ க்யூட்டாக இருக்கும், ஆனால் சிரிக்கவே மாட்றான் இந்த பாப்பா. இவனுக்கு சாப்பாடு ஊட்டணுமா நம்ம? டேய், அதுக்குள்ளே அசிங்கம் பண்ணிட்டான். சரி, இப்போ என்ன பண்ணணும்? Take the baby to changing டேபிளா? Changing table எங்கே வச்சுருப்பாங்க? இதுவா? இது கிச்சனு. ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம். அதோ அது ஒரு பாத்ரூம் இருக்குது. ஆ, டைப்பரை கண்டுபிடிச்சிட்டேன். இவனை நீ இங்கேயே இருடா, கீழே கடை. இது டேக் பண்ணுற சிம்பிள் வரமாட்டேங்குது. ஓ, நம்ம இவனை போயிட்டு சேஞ்சிங் டேபிளில் வச்சாதான். இந்த டேபிள் தான் சேஞ்சிங் டேபிளா? ஆ, சேஞ்சிங் மேட்டுன்னு போட்டிருக்கு. இதுலேயே வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வச்சாச்சு அவனை. இப்போ போயிட்டு டைப்பர் எடுத்துகிட்டு வருவோம். பிக்கப் நாப்பி. இங்கே எங்கேயோ போயிட்டான். ஏ, எப்படி நான் அங்கே போனேன் நீனு? ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? டேக் பேபி டு பெட்டு. அதுவும் ஓரமாக அந்த கார்னரில் உங்களுக்கு வந்துட்டு இது வேறு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்குது ரொம்ப வேகமாக போகிறதுனால. இப்போ இவனை அந்த காட்டில் படுக்க வச்சிடலாம். நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு டேய், find the story book, sit down. எங்கள் ஸ்டோரி புக்கு? இதான story book. Okay, across shore டிங் டிங் டிங். என்ன பண்ணுவோம்? நான் பாட்டி திருப்பிக்கிட்டே இருக்கேன். என்னாச்சு? என்ன தூங்கிட்டான்? க்ளோஸ் the Dora? Close the door பண்ணியாச்சு. Wait for parents. Watch TV on sofa. ரெண்டாவது தூக்கம் வருது. செட்டில் பேபியா?
நான் இப்போ தானே நான் போய் செட்டில் பண்ணேன். ஏ பேபி, ஏ பையன் எங்கே போனான்? குட்டி பாப்பா எங்கே போட்டுச்சு? பாப்பா பாடும் பாட்டு பாடி தூங்க வைக்கிறேன் வா. வாடா. பாவம் பாப்பா அழுகுது. பாப்பா அழுகும் போது கூட எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் பாரு. ஆனால் பேயா மாறும் போது தாங்கிக்க முடியல. பெட் அகெயின் போட்டாச்சு. குஷி காட். நம்ம கேட் ஸ்டோரி தான் படித்தோம், அதனால கேட் புக்கே போடுவோம். கேட் அகைன் சிரிச்சிட்டான். Leave and close the door. க்யூட்டாக இருக்கான். எனக்கு அவனை க்யூட்டாக இருக்கான். ஆனாலும் அவன் பேயா மாறும் போது இருக்கு பாருங்க ஒரு இது, அப்படி ஒரு இது. இது என்னடா? ஓ 12 கலெக்ட் பண்ண என்ன ஆகும்? Set free. தூங்குவோமா? தூங்கிட்டோம், தூங்கியாச்சு. சரி, நெக்ஸ்ட் இப்போ நைட் 2 விளையாடலாம். லோட் ஆகிக்கிட்டே இருக்கு. நான் கட் பண்ண. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நைட்டு 2 தான் நம்ம விளையாட போகிறோம். நைட் 2 உள்ளே போவோம். இப்போ என்ன பண்ணணும்? ஃபீட் the baby. அதே தானா? பேபியே காணுமே. ஏ குட்டி புஸ்கா, இங்கே காணோம். என்ன காணோம்? பாப்பாவை காணோம், பாப்பாவை காணோம், பாப்பாவை காணோம். ஓப்பன் கொடுக்குறேன். ஏ என்னடா ஃபைண்ட் the பாட்டிலா? இங்கே பார்ப்போம். இதோ இருக்கு. யாருக்கிட்ட? பாப்பாவை காணுமே. ஏய் எப்படி நான் இங்கே வந்த? நீ எங்கே இருந்த ஃபஸ்ட்டு? உங்கள் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு வந்தியா? அதே மாதிரி பண்ணுறாங்க. இந்த பாத்ரூம் வேறு எனக்கு குழப்புது. உள்ளுக்குள்ளே போட்டு ஃப்ளஷ் பண்ணலாமா? எனக்கு டைப்பர் மாற்றி விட்டுட்டு பண்ணலாம். ஏ எங்கே ஓடுது நாப்பி?
எங்கடா போச்சு? கேட்ச் நாப்பியா? ஏன் அந்த இதை நான் எங்கே போய் பிடிக்கிறது? மேலே போகலாமா? ஆ, இதோ இருக்குதே. மேலே தான் இங்கே ஏறுது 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 ஏறுது. வா, சேஞ்ச் பேபியா? எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுது. சரி, பேபி எங்க? அங்கே தானே வச்சோம். நீ தான்டா சமத்து பாப்பா. செல்ல குட்டி, பட்டு குட்டி. என்னாச்சு? சரி, நான் பயந்துட்டேன். அவனோட கண்ணு எனக்கு திடீர்னு ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் தெரிஞ்சிச்சு. என்ன பண்ணணும்? ஃபைண்ட் the story புக்கா? இது என்ன story? The prince and the rabbit. ஒரு ஊரில் ஒரு ரேபிட் இருந்துச்சான். அதுக்கப்புறம் ஒரு பிரின்ஸ் இருந்தான். என்னாச்சு? முயல் குட்டி ஸ்டோரி படித்தோம். இல்லை, வேணாம். ஆட்டுக்குட்டி நம்ம கொடுப்போம். ஆட்டுக்குட்டி கொடுப்போம். ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி வச்சுக்கோ நீ. ஆட்டுக்குட்டி. என்ன வேணாமா உனக்கு? முயல் பொம்மை தான் வேணுமா? இந்தா. என்னடா வேணும் உனக்கு? பூனை.